வணக்கம். 2026ஆம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துகளுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சனி, குரு, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை, குடும்பம், கல்வி, திருமணம், வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு கலவையான ஆண்டாக அமையும். இந்த ஆண்டு உங்களின் விடாமுயற்சிக்கும் கடின உழைப்பிற்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கும் இந்த ஆண்டு ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கும். உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வதற்கும் சவால்களை எதிர்கொள்வதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி உங்கள் இலக்குகளை நோக்கிச் செயல்பட்டால் நீங்கள் வெற்றியைக் காண்பது நிச்சயம். இந்த ஆண்டு உங்களுக்கு சில எதிர்பாராத திருப்பங்களும் சவால்களும் ஏற்படலாம். அவற்றை நீங்கள் நேர்மறையாக எதிர்கொண்டால் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவுடன் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையையும் சமாளிக்க முடியும். உங்கள் ஆன்மீக வாழ்க்கையிலும் இந்த ஆண்டு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு இனிமையான அனுபவங்களை தரும். உங்கள் குடும்பத்தினருடன் நீங்கள் நல்ல உறவை பேணுவீர்கள். குறிப்பாக உங்கள் பெற்றோருடன் உங்கள் பிணைப்பு மேலும் வலுப்படும். உங்கள் உடன்பிறப்புகளுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அவை விரைவில் சரியாகிவிடும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்து நீங்கள் அதிக கவனம் செலுத்துவீர்கள்.
குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு மிகவும் நம்பிக்கைக்குரிய ஆண்டாக இருக்கும். நீங்கள் புதிய திட்டங்களை தொடங்குவதற்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கும் இது ஒரு நல்ல நேரம். உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் புதிய கூட்டாளிகளை பெறலாம். உங்கள் போட்டியாளர்களை நீங்கள் தைரியமாக எதிர்கொள்வீர்கள். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் புதிய முதலீடுகளை செய்யலாம். தேடுபவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக அமையும். உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய துறையில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். பணியில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் பெறுவதற்கும் இது ஒரு நல்ல நேரம். சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணுவீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவுடன் நீங்கள் உங்கள் இலக்குகளை அடைய முடியும். நீங்கள் வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகம். நீங்கள் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் காட்டுவீர்கள். நிதி நிலையில் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் சேமிப்பதற்கும் முதலீடு செய்வதற்கும் இது ஒரு நல்ல நேரம். பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். உங்கள் கடன்களை அடைப்பதற்கும் உங்கள் நிதி நிலையை மேம்படுத்துவதற்கும் நீங்கள் முயற்சி செய்வீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்தி வீண் விரயங்களை தவிர்க்க வேண்டும். எதிர்பாராத வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்கள் நிதி நிலைமையை திட்டமிட்டு செயல்படுவது மிகவும் முக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை 2026ஆம் ஆண்டு நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சிறிய உடல் உபாதைகள் ஏற்படலாம். உணவு முறைகளில் கவனம் செலுத்துவதும் உடற்பயிற்சி செய்வதும் அவசியம். மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதற்கும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். யோகா மற்றும் தியானம் செய்வது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சத்தான உணவு உண்பதும் போதுமான தூக்கம் பெறுவதும் அவசியம். மருத்துவ பரிசோதனைகளை தவறாமல் செய்ய வேண்டும். குறிப்பாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் மூட்டு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம்.
குரு பகவான் ஜூன் மாதத்திற்கு பிறகு 11ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த கவலைகள் நீங்கும். உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் நீங்கள் ஆதரவு அளிப்பீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் குழந்தைகளின் திருமணம் குறித்த சுப நிகழ்வுகள் நடக்கலாம். நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் நல்ல உறவை பேணுவீர்கள். அவர்கள் உங்களை மதித்து நடப்பார்கள். உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு பல பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் மற்றும் சுற்றுலா பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். வெளிநாட்டு பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த பயணங்கள் உங்களுக்கு புதிய அனுபவங்களையும் நல்ல நினைவுகளையும் தரும். வியாபார நிமித்தமான பயணங்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். புதிய இடங்களை அறிந்து கொள்வதற்கும் புதிய நண்பர்களை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு. கன்னி ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையும். நீங்கள் கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் நீங்கள் உங்கள் இலக்குகளை அடைய முடியும். உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவுடன் நீங்கள் எந்தவொரு பிரச்சனையையும் சமாளிக்க முடியும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் மன அமைதியுடன் இருப்பதும் அவசியம். இந்த ஆண்டு உங்களுக்கு பல நல்ல அனுபவங்களையும் நினைவுகளையும் தரும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பீர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.